அருட்பெரும் ஜோதி நோட் பண்ணிக்கங்க. நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி அற்புதமான தெய்வீகமான அபிஜித் முகூர்த்த நேரம் வருது. அந்த நேரத்தில் என்ன மந்திரங்களை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர்த்துக்கு கேள்விகள் இருக்குது. அந்த மந்திரத்தை பற்றிய பதிவு தான் இது. பெருமாளின் மகாலட்சுமியும் இணைந்து சூட்சமமாக சேரக்கூடிய நேரத்தை தான் அபிஜித் முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. இருபத்தி எட்டாவது நட்சத்திரம், இருபத்தி நாலு நிமிடங்கள் இந்த நட்சத்திரம் ஆக்டிவாக இருக்கும். அந்த ஆக்டிவாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் உங்கள் மனதை பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரபஞ்ச பேராற்றல்கள் உங்களோட கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும், உங்கள் தேவைகளுக்கு தீர்வுகளை தரும், உங்களுடைய வேண்டுதல்களுக்கு வேண்டியதை ஏதோ ஒரு சூட்சமமாக வெளிப்படுத்துவார்கள். அந்த வெளிப்படுத்தக்கூடிய நேரம்தான் அபிஜித் முகூர்த்த நேரம். இந்த கார்த்திகை மாதத்தின் அபிஜித் முகூர்த்த நேரம் சரியாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒம்பது நாற்பத்தி நாலு பிஎம்லேருந்து பத்து எட்டு பிஎம் வரைக்கும் இருபத்தி நாலு நிமிஷம் வருது. அன்னைக்கு பஞ்சமி திதியும் கூட. இந்த இருபத்தி நாலு நிமிடங்களும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு சக்தி மிக்க கிருஷ்ணர் மகாலட்சுமி குபேர ஆகர்ஷண மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் ஜபம் செய்யுங்க. காசை வச்சு ஜபம் செய்கிறது செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அரிசியை வச்சுட்டு ஜபம் செய்வது, அதாவது பச்சரிசியை மஞ்சளை கலந்து அச்சதையாக ஜபம் செய்வது உங்கள் குடும்பத்தில் ஆரோக்கியத்தை பெருக்கும். ருத்ராட்ச மாலையை வச்சு உள்ள உருட்டி ஜபம் செய்கிறவர்களுக்கு ஒரு தெய்வீக அருள் கிடைக்கும். ஸ்படிக மாலையை வச்சு ஜபம் செய்கிறவர்களுக்கு மனம் குளிர்ந்து மனம் போல் எல்லாமே அமையும். ஸோ இந்த நாளில் நீங்கள் இந்த மாதிரியான சூட்சம பரிவா பரிகாரத்தை செய்வதின் மூலமாக உங்கள் மனம் உங்களுக்கு நம்பிக்கையை தந்து உங்களை இறைவனுடன் கனெக்ட் பண்ணி உங்கள் தேவையை பூர்த்தி செய்யும். இந்த பூர்த்தி செய்யக்கூடிய நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ செய்ய வேண்டிய பரிகார வழிபாட்டை ஆல்ரெடி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கங்க. இது மந்திரத்தை பற்றி மட்டும் பதிவு செஞ்சுருக்கேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் முப்பதாம் தேதி கோயமுத்தூரில் கொங்கண சித்தரோட கல்பத்தரு என்கின்ற ஒரு நாள் பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பக்தி யோகத்தின் மூலமாக எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது சாமி, எனக்கு பக்தி செய்ய தெரியும், கடவுளை கும்பிட தெரியும், கேட்கவும் கூட தெரியாது, ஆனால் கும்பிட தெரியும். அந்த கும்பிட்றதன் மூலமாக என் வாழ்க்கையில் பிரச்சனை தீருமா? தீரும். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனையை எப்படி சித்தர்கள்ட்ட சொல்லணும், பெருமாள்கிட்ட சொல்லணும், ஜோதியில் சொல்லி தீர்வுகளை கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த பயிற்சியோட சிறப்பு. கோவையில் நடக்குது, மறக்காமல் கலந்துக்கங்க. நவம்பர் முடிஞ்சு டிசம்பர் ஏழாம் தேதி நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கையில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் தனிநபர் வாழ்வின் செல்வ செழிப்பை உறுதிப்படுத்தி தரக்கூடிய பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சியில் கலந்துக்கங்க, உங்கள் வாழ்க்கையோட பெரிய திருப்பு முனையாக அமையும். டிசம்பர் நான்காம் தேதி திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு சிறப்பு சத்தியநாராயண பூஜையும் ஜோதி நட்சத்திர வழிபாடுகளும் செய்ய இருக்கின்றோம். அதில் பிரசாதமாக தமிழர்களின் குலதெய்வ ஆகர்ஷண வழிபாடுகளான மாட விளக்க பூஜை பண்ணி எனர்ஜைஸ்டு பண்ணி தரோம். உங்களுக்கும் அந்த தெய்வீக மாட விளக்கு தேவையென்றால் கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். வாழ்க.